நேற்று சரஸ்வதி பூஜைக்கு உடைச்ச தேங்காய் ஒன்று இருந்துச்சு. அதை அப்படியே விட்டோம்னா 2-3 நாளில் அழுகி போயிடும். சாமிக்கு உடைச்சதை அழுகி போகவும் கூடாது. தேங்காய் விலையும் இப்போ ரொம்ப அதிகம். அதனால் அந்த தேங்காவை துருவி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டேன். சாமிக்குன்னு உடைச்ச தேங்காவை நான் நான்வெஜ்ஜுக்கெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் எனக்கு ஒரு 10 நாளைக்காவது இந்த தேங்காய் துருவல் வரும். அப்புறம் வீட்டில் இட்லி பொடி இல்லாதனால ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சம்டைம்ஸ் சட்னி இல்லைன்னா கூட இட்லி பொடி இருந்தாலே போதும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதனால இன்னைக்கு இட்லி பொடியும் ரெடி பண்ணிட்டேன். இட்லி பொடிக்கு வரமிளகா ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்கேன் நக்ஷுக்குட்டிக்காக. அவள் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டான். நான் சாப்பிடும்போது இந்த இட்லி பொடி கூட கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்குவேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் ஆல்ரெடி சேனலில் இட்லி பொடி ரெசிபி அப்லோட் பண்ணியிருப்பேன். நான் மோஸ்ட்லி எப்போவுமே தோல் உளுந்தில் தான் இட்லி பொடி ரெடி பண்ணுவேன். அது சத்தும் கூட டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இன்றைக்கி தோல் உளுந்து வீட்டில் இல்லை, அதனால நான் முழு உளுந்துலேயே அரைச்சி ரெடி பண்ணிட்டேன். அதே மாதிரி வீட்டுக்கு வந்ததுலேருந்தே வேலை அதிகமாக இருந்தனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே அரைச்சி வைக்க முடியலை. இன்றைக்கி அதையும் அரைச்சி ரெடி பண்ணிட்டேன். நான் கொஞ்சமாக தான் ரெடி பண்ணியிருக்கேன். இதை நான் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டேன்னா எனக்கு ஒரு 15 நாள் கிட்ட வரும்.